நம் தமிழ் சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம்.
நம் தமிழ் தொலைக்காட்சி.
மற்றும் ஒரு காணொலி பதிவோடு சந்திக்கின்றோம். உதயமாக இருக்கும் புதிய புத்தாண்டினுடைய இனிய நல் வாழ்த்துக்கள். அதுபோல தைத்திருநாளை கொண்டாடுகின்ற அத்தனை சொந்தங்களுக்கும் எமது நம் தமிழ் தொலைக்காட்சி வழியாக இனிய தைப்பொங்கல் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றோம். இந்த தைத்திருநாளை வாழ்த்துவதற்கு, வரவேற்பதற்கு பல இளைய தலைமுறைகள், பாடசாலை மாணவர்கள் தங்களுடைய கவிதைகள் வழியாக வாழ்த்த காத்திருக்கிறார்கள். ஆகவே அவர்களுடைய கவிதைகளை எமது நிகழ்ச்சி வழியாக இணைத்துக் கொள்கின்றோம். இன்றைய நிகழ்ச்சியிலே கிளிநொச்சி மாவட்டத்தினுடைய செல்வா நகரிலே அமைந்திருக்கின்ற அரசினர் தமிழ்கிழவன் பாடசாலை இந்த மாணவர்கள் பன்முகப்பட்ட கலை வடிவங்களை நிகழ்த்தி வருகின்றவர்கள். அந்த வகையிலே எமது நம் தமிழ் தொலைக்காட்சியோடு இணைந்து தங்களது கவித்திறமைகளை பொங்கலோ பொங்கு என்று வாழ்த்து வருகிறார்கள். இந்த இலைமறை காய்களாக இருக்கின்ற பல கலைஞர்களுடைய திறமைகளை எமது நம் தமிழ் தொலைக்காட்சி வெளிக்கொணர்ந்து வருகிறது. இந்த நிகழ்ச்சியிலே பங்கு பெற்றக்கூடிய இந்த மாணவ செல்வங்கள் தங்களுடைய கவிதைகளை, எழுத்தாற்றல்களை, பேச்சாற்றல்களை இழந்து விடக்கூடாது. அவர்களுக்கான வாய்ப்புகள், களங்களை அமைத்துக் கொடுக்க வேண்டும் என்ற நோக்கத்தில் தான் இவர்களுடைய இந்த கவிதை தொகுப்பினை எமது நிகழ்ச்சியோடு இணைத்துக் கொள்கின்றோம். இவர்களுக்கு அரங்க வாய்ப்புகள் குறைவாக இருந்தாலும் அவர்களுடைய இருக்கக்கூடிய திறமைகளுக்கு நாம் களம் அமைத்துக் கொடுத்திருக்கின்றோம். கண்டிப்பாக ஒவ்வொரு கவிதைகளையும் பாருங்கள், உங்களது நண்பர்களோடும் பகிருங்கள், தட்டி கழித்து விடாதீர்கள். இதிலேதான் எங்களுடைய இந்த இளம் சமுதாயத்தினுடைய தமிழ் பேச்சு திறமைகள், தமிழ் சொல்லாடல்கள், தமிழ் மீது உள்ள பற்றுக்கள், ஆசைகள் பற்றி கிடக்கின்றன. ஆகவே இவர்களை ஊக்கப்படுத்துவதன் வழியாக எங்களுடைய தமிழ் மொழி எப்பொழுதும் வாழும் என்பதில் ஐயமில்லை. ஆகவே இப்படியான கலைப்படைப்புகளை தட்டி கழிக்காமல் அவர்களுக்கான வாய்ப்பை வழங்க வேண்டும். அதுதான் நம் தமிழ் தொலைக்காட்சியினுடைய எண்ணமும். அந்த வகையில் நாங்கள் பயணித்துக் கொண்டிருக்கின்றோம்.
நம் தமிழ் தொலைக்காட்சி நேயர்களே, அவை நடுவில் வீற்றிருக்கும் ஆன்றோரே, பொங்கலோ பொங்கல் என்று கவித்தலைப்பில் அவை நிறைக்க வந்துள்ள கவிஞரே, செவி கொடுத்து கவி கேட்கும் செந்தமிழ் மொழியோரே, தலை சாய்த்து தொடங்குகின்றோம் பொங்கலோ பொங்கல் எனும் தலைப்பில் கவியரங்கை. பொங்கலோ பொங்கல் என சங்ககாலம் தொட்டு இன்று வரை பொங்கி எழுந்தது தமிழினம். சூரியனை கண்ட முதலினம், பாரினிலே வாழ்ந்த முதலினம், காரிருள் அகற்ற கவி படைத்த கரிகாலன் கண்ட தொல்லினம், காரிருள் அகற்ற கவி படைத்த கரிகாலன் கண்ட தொல்லினம். தமிழர் பண்பாட்டைக் கண்டு தரணி வியக்குதுகின்று தமிழர் நாமென்று திமிராய் மார்த்தட்டிய இனம். தன்மானமிழந்து தான் வாழ்ந்த நாடிழந்து தன்னன் தனியே கானகத்தில் தவியாய் தவிக்கும் குழந்தையாய் உலகம் வியந்து பார்த்த இனம். உலகத்தவர் விரும்பும் மொழி அடியோடு சாய்த்திட விடாது பொங்கலோ பொங்கு இம்முறையாவது பொங்கலோ நீயும் பொங்கு.
கலைகளை கலாச்சாரங்களை விலைகள் கொடுத்தாலும் தொலைத்தேசத்தவர் வாழ்ந்திடவும் தொட்டு பார்த்திடவும் முடியாத பண்பாடு இன்று பாழடைந்து பாதியிலேயே தடம்புரளுது. பண்பாட்டை காத்து பார்ப்போற்ற கலாசாரம் காத்து தமிழினம் தன் மானத்தை தரணி கண்டு வியந்திட சங்கத் தமிழனாய் வாழ வேண்டும் என்று பொங்கலோ நீயும் பொங்கு. பாலில் பொங்கும் பொங்கலல்ல தாளில் பொங்கும் பொங்கல் இது. பாலில் பொங்கும் பொங்கலல்ல தாளில் பொங்கும் பொங்கல் இது. தமிழும் தமிழரும் தழைக்க பொங்கலோ நீ பொங்கு. பொருட்பால் தந்த வள்ளுவன் வழியில் பொருந்தி நடக்க பொங்கலோ நீயும் பொங்கியெழு. பொங்கலோ பொங்கலென பொங்கு. பார்ப்பதற்கு எளிமையிவன் கவி வடிப்பதில் கவிஞனிவன். செவி நிறைக்க வரிகள் தொடுத்து கவி படிக்க வருகின்றான். செவி நிறைக்க வரிகள் தொடுத்து கவி படிக்க வருகின்றான். அவை நிறைய கர ஓசையுடன் சுவைமிக்க பொங்கலை பொங்கி அமுதூட்ட வருக அகமகிழ கவி படிக்க. அகப்பிரியன் வருக அன்னை தமிழால் கவிமழை பொழிக.
பிறந்து வாழ்ந்த மொழிகளில் வாழ்ந்தே பிறந்த மொழியாம் தமிழுக்கு தலைசாய்த்து கவியரங்கத்தை கச்சிதமாக நடாத்தும் கவியரசுக்கும் கவி படிக்க வந்திருக்கும் கவி பேரரசுக்கும் கவி அரங்கத்தை கண்டு களிக்க வந்திருக்கும் கலை விரும்பிகளுக்கும் என் இனிய கவி வணக்கங்கள். பொங்கலோ பொங்கல் என்று பொங்கு தமிழால் நான் கவி படிக்க, பொங்கு ஈண்டு மனங்களிக்க, பொங்கலோ பொங்கு எம் பண்பாடு தழைக்க, பொங்கலோ நீயும் பொங்கு. தமிழர் நம் பண்பாடு தள்ளாடி இன்று தடுமாறுது, மெல்ல மெல்ல தன்னிலை நின்று மெதுவாய் தன்னையும் துறக்கின்றது. உலகுக்கு பாடம் புகட்டிய ஜாதுமூரே ஜாவரும் கேளிரெனும் வாசகம் பொய்யாகிப் போகின்றது. தமிழர் நம் பண்பாடு தள்ளாடி இன்று தடுமாறுது, மெல்ல மெல்ல தன்னிலை நின்று மெதுவாய் தன்னையும் துறக்கின்றது. உலகுக்கு பாடம் புகட்டிய ஜாதுமூரே ஜாவரும் கேளிரெனும் வாசகம் பொய்யாகிப் போகின்றது. வீரம் நிறைந்த தமிழினம் விழுதுகள் பரப்பி விருட்சமாகி பழுதில்லா செம்மொழியை தொழுது வாழும் என்றல்லோ தொல்லுலகு எண்ணியது. ஆனால் துவண்டு நின்று துணை தேடுது. வீரம் நிறைந்த தமிழினம் விழுதுகள் பரப்பி விருட்சமாகி பழுதில்லா செம்மொழியை தொழுது வாழும் என்றல்லோ தொல்லுலகு எண்ணியது. ஆனால் துவண்டு நின்று துணை தேடுது. அன்போடும் பண்போடும் அயலவருடன் உறவாட பண்பாட்டை நாம் தவறாது பின்பற்ற காலங்கள் தோறும் பிறந்தனவே பண்டிகைகள். அன்போடும் பண்போடும் அயலவருடன் உறவாட பண்பாட்டை நாம் தவறாது பின்பற்ற காலங்கள் தோறும் பிறந்தனவே பண்டிகைகள். தைப்பொங்கல், மாட்டுப்பொங்கல், நவராத்திரி, சிவராத்திரி, தீபாவளி, தமிழ் புத்தாண்டு என உறவுகளுடன் மகிழ்ந்த உயர்வான நாட்கள் இன்றில்லை. உறவுகள் எமக்கு அதை பெற்றுத்தர பொங்கலே நீயும் பொங்கு. நாட்பட்ட கோபங்கள் நொடிப்பொழுதில் மறந்துவிட சின்ன சின்ன தத்துவங்கள் சிறுவர்களுக்கும் புரிந்திடவே. நாட்பட்ட கோபங்கள் நொடிப்பொழுதில் மறந்துவிட சின்ன சின்ன தத்துவங்கள் சிறுவர்களும் புரிந்திட பெரியோர்கள் இன்று தந்தனரே சான்றுகள். குடும்பமாய் சேர்ந்து நாம் மகிழவே பொங்கலோ நீயும் பொங்கு. இனத்துக்கென்ற தனித்துவம் தினம் தினம் சீரழிக்கப்படுகின்றது. வந்தாரை வரவேற்கும் வள்ளல்கள் வாழ்ந்த தேசம் வெறும் புல்லர்களால் மாய் நிரம்பி வழியுது. இனத்துக்கென்ற தனித்துவம் தினம் தினம் சீரழிக்கப்படுகின்றது. வந்தாரை வரவேற்கும் வள்ளல்கள் வாழ்ந்த தேசம் வெறும் புல்லர்களால் நிரம்பி வழியுது. தொல்லுலகு மாற வேண்டும், நம் பண்பாடு மலர வேண்டும். தொல்லுலகு மாற வேண்டும், நம் பண்பாடு மலர வேண்டும் என பொங்கல் நீயும் பொங்கு.
தமிழர் நம் பண்பாடு தள்ளாடி இன்று தடுமாறுது, மெல்ல மெல்ல தன்னிலை நின்று மெதுவாய் தண்ணீர் துறக்கின்றது என்று மேனி நடுங்க கவி பாடிச் சென்ற அகப்பிரியனுக்கு நன்றிகள் பல கோடி. எண்ணத்தில் உயர்ந்தவள் திண்ணத்தில் சிறந்தவள், கவிதை பாடுவதில் கவிக்குயில், பொங்கலோ பொங்கல் என பொங்கி எழுந்து மங்காத்தமிழில் கவி பாட லதுசிகா வருக கவினி தருக. மங்காத்தமிழில் கவி பாட லதுசிகா வருக கவினி தருக.
தித்திக்கும் தேன் தமிழ் சொல்லெடுத்து திகட்ட திகட்ட கவிபாட வந்த புதுமை கவிகளுக்கும் கவி கேட்டு களிக்க வந்த செவிகளுக்கும் என் கவி வணக்கம். வியர்வையை மண்ணுக்கு உரமாக்கி வெயில் மழை பாராமல் பாடுபட்டு விளைத்தெடுத்த நெல்மணிகளை புதுப்பானையில் போட்டு பொங்கலிட்டு பொங்கலோ பொங்கல் என்று அனைவரும் சேர்ந்து கூறிடுவோம். மாவிலை தோரணம் கட்டி வாசலில் மாக்கோலமிட்டு கூரை பூவை சொருகி கரும்புகளை கட்டி வைத்து வீட்டை அலங்கரிப்போம். புத்தாடை அணிந்து புதுப்பானையில் பொங்கல் வைத்து கதிரவனை வணங்கி தைத்திருநாளில் மகிழ்வோம். பஞ்சம் போக்கிய பகலவனுக்கு பொங்கலிட்டு படைப்போம். உழவால் உலகம் சுழல்வதை சொல்வோம். பசிப்போக்கிய உழவரின் துயரை இனியாவது துடைப்போம். சின்னஞ்சிறுசுகள் முகநூலுக்குள் முடங்கி இன்று சின்னா பின்னமாக சீரழிகின்ற நிலை மாற வேண்டும் என இந்நாளில் பொங்கலோ பொங்கு. மதுவிற்கு அடிமையாகி மாதுவினை அடிமையாக்கி சேயினையே தவிக்கவிட்ட பாவிகளுக்கு உணர்வூட்ட பொங்கலோ பொங்கு. மதுவிற்கு அடிமையாகி மாதுவினை அடிமையாக்கி சேயினையே தவிக்கவிட்ட பாவிகளுக்கு உணர்வூட்ட பொங்கலோ பொங்கு. தாய்மொழியில் கல்வி கற்றால் நோய் வரும் என்று எண்ணிய தாய்மாருக்கு உணர்ச்சி வர பொங்கலோ நீயும் பொங்கு. சங்கத் தமிழன் நான் என்று மங்கா தமிழால் கூறிட மனங்கலங்கி நிற்கும் மடையர்களுக்காய் பொங்கலோ பொங்கு. சங்கத் தமிழன் நான் என்று மங்கா தமிழால் கூறிட மனங்கலங்கி நிற்கும் மடையர்களுக்காய் பொங்கலோ பொங்கு. வண்ண கோலமிட்டு சின்ன பாலகர்கள் துள்ளி குதித்திடுவார், நகைப்புகளை காட்டிடுவார். தீண்டாத மனங்களில் மகிழ்ச்சி பூத்து தீமை மறந்து நாம் ஒன்றாய் நின்று நம்மின் ஒற்றுமை கொடி உயரட்டும். பொங்கலோ பொங்கல். பொங்கல் வாழ்த்துக்கள் கூறி நிறைக்கின்றேன் என் கவியதை.
சின்னன் சிறுசுகள் முகநூலுக்குள் முடங்கி கிடந்து சின்னா பின்னமாக சீரழிகின்றது. இந்நிலை மாற வேண்டுமென்று இந்நாளில் பொங்கலோ நீ பொ பொங்கு. மதுவிற்கு அடிமையாகி மாதுவினை அடிமையாக்கி சேயினை தவிக்கவிட்ட பாவிகளுக்கு உணர்வூட்ட பொங்கலோ பொங்கு என் கவி பாடிச் சென்ற லதுசியாவிற்கு நன்றிகள் பல கோடி. கன்னத்தில் குழிவிழும் கண்டவர் வியக்க முத்தான சிரிப்பு முழுமதியாய் விளங்கும் இவன் மதுசன். மதுசனே வருக பொங்கலோ பொங்கு என்று கவிப்பொங்கல் நீ படைத்து செவி நிறைக்க கவிப்படைகள் செப்பிவிட மதுசனே வருக.
இயற்தமிழ், இசைத்தமிழ், இன்தமிழில் சொல்லெடுத்து இன்பத் தமிழால் அவை நிறைய வணக்கங்கள் கூறி தொடர்கின்றேன் என் பொங்கல் கவியதை. தைத்திங்கள் செங்கதிரோன் வரவிற்காய் தரணி மக்கள் காத்திருக்க பகலவனின் பொற்கதிர்கள் வானளவே பொங்கலும் பொங்கியதே மனமும் முருகியதே. தைத்திங்கள் செங்கதிரோன் வரவிற்காய் தரணி மக்கள் காத்திருக்க பகலவனின் பொற்கதிர்கள் வானளவே பொங்கலும் பொங்கியதே மனமும் முருகியதே. அன்றொரு நாள் பொன்மகன் உழுதுண்டு வாழ்வதை உயர்வாக எண்ணி அயராமல் பயிர் செய்து சிந்திய வியர்வைகள் நெல்மணியாகினவே. நெல்மணிகள் ஒவ்வொன்றும் பக்குவமாய் புழுதி நீக்கி பொங்கிச் சரித்த பானையிலே கழுவிய அரிசியினை பக்குவமாய் உலையிலிட்டு அரிசியும் வெந்து வர அச்சு வெல்லம் அதனிலிட்டு தேனமுது பொங்கினோம். நெல்மணிகள் ஒவ்வொன்றும் பக்குவமாய் புழுதி நீக்கி பொங்கிச் சரித்த பானையிலே கழுவிய அரிசியினை பக்குவமாய் உலையிலிட்டு அரிசியும் வெந்து வர அச்சு வெல்லம் அதனிலிட்டு தேனமுது பொங்கினோம். தலைவாழை தரையிலிட்டு பூரண படையலை பணிவுடனே படைத்துவிட்டு பயர் செழிக்க வழிகாட்டும் பகலவனின் பார்வைக்காய் பணிவுடனே மனமுருகி வணங்கினோம். பொங்கலும் படைத்து விட்டோம், உறவுகளும் ஒன்றுபட்டோம். புத்தாண்டின் உறுதிகளை புதுமை படைப்பதற்காய் எடுத்துக்கொண்டோம். பொங்கலும் படைத்து விட்டோம், உறவுகளும் ஒன்றுபட்டோம். புத்தாண்டின் உறுதிகளை புதுமை படைப்பதற்காய் எடுத்துக்கொண்டோம். தமிழன் பொங்கலாம் தைப்பொங்கல் என்றும் மண் செழிக்க செய்த பொங்கல். பொங்கலோ பொங்கல்.
பொங்கலும் படைத்து விட்டோம், உறவுகளும் ஒன்றுபட்டோம், புத்தாண்டின் உறுதிகளை புதுமை படைப்பதற்காய் எடுத்துக்கொண்டோம் என புத்துயிர் ஊட்டிச் சென்ற புதுக்கவிஞனுக்கு நன்றிகள் பல கோடி. கண்ணாலே கவிபாடும் கன்னி இவள், கண்டாலே விரும்பும் அழகும் இவள். பொங்கலோ பொங்கு என்று கவிக்கனலை வீசி மனங்களிலே பொங்கலை பொங்கலோ பொங்கல் என பொங்கிட வருக கோபிகா. செவிகள் இனிக்க கவினி படிக்க.
திறந்திருக்கும் செவிகளுக்கும் அருகிருக்கும் கவிகளுக்கும் அன்னை தமிழ் வணக்கம். திறந்திருக்கும் செவிகளுக்கும் அருகிருக்கும் கவிகளுக்கும் அன்னை தமிழ் வணக்கம். பொங்கல் திருநாளாம் இது எங்கள் திருநாள். தை பிறந்ததால் வழி பிறக்கும் தித்திக்கும் திருநாள். கதிரவனின் ஒளி தனியிலே கரும்பு சுவை தனியிலே அன்பு பொங்க ஆசை பொங்க வாழ்விலே இன்பம் பொங்க பிறக்குமே தைப்பொங்கல். வாசலிலே வண்ணக் கோலங்கள் வணங்கி நிற்கின்றோம் அன்பு உள்ளங்கள். உணவு தரும் உழவனிற்கும் உறுதுணையான ஆதவனிற்கும் உழுது உழைக்கும் பசுவிற்கும் நன்றி சொல்ல கொண்டாடும் பெருநாள். உணவு தரும் உழவனிற்கும் உறுதுணையான ஆதவனிற்கும் உழுது உழைக்கும் பசுவிற்கும் நன்றி சொல்ல கொண்டாடும் பெருநாள். தமிழர் கூறும் வாழ்த்திலே உயரும் தமிழ் பண்பாடு. தமிழர் கூறும் வாழ்த்திலே உயரும் தமிழ் பண்பாடு. உழவும் செழிப்புற உறவும் வலுப்பெற, உழவும் செழிப்புற உறவும் வலுப்பெற போற்றிக் கொண்டாடுவோம். பொங்கட்டும் இன்பங்கள் வாழ்விலே போகட்டும் துன்பங்கள். பொங்கட்டும் இன்பங்கள் வாழ்விலே போகட்டும் துன்பங்கள். உழவரின் பெருநாள் பொங்கல் திருநாள். அகமும் புறமும் அழ அக அழகுற அன்பும் மகிழ்ச்சியும் பெருகிட. அகமும் புறமும் அழகுற அன்பும் மகிழ்ச்சியும் பெருகிட. பசுமை வேளாண்மை செலுத்திட பக்குவமாய் வாழ நிலைத்திட.
பொங்கட்டும் இன்பங்கள் வாழ்விலே போகட்டும் துன்பங்கள். உழவரின் பெருநாள் பொங்கல் திருநாள். அகமும் புறமும் அக அழகுற அன்பும் மகிழ்ச்சியும் பெருகிட பசுமை வேளாண்மை செழித்திட பக்குவமாய் வாழ நிலைத்திட கொண்டாடுவோம் தைத்திருநாளே. நம் வாழ்வு பொங்கட்டும், எங்குல மரபும் ஓங்கட்டும், எத்திக்கும் புகழ் பரவட்டும். எங்குல மரபும் ஓங்கட்டும், எத்திக்கும் புகழ் பரவட்டும். தித்திக்கும் பொங்கல் விழா.
உறவுகளோடு உறவாடி உழவர்கள் புகழ்பாடி புத்தம்புது வாழ்வு தன்னை புதுமைகள் படைத்திடுவோம் என புத்துயிர் ஊட்டிச் சென்ற கோபிகாவிற்கு நன்றிகள் பல கோடி. பொங்கலோ பொங்கல் என்று நான்கு பானையில் நால்வகை பொங்கல் நாம் படைத்து நல்லபடி அதை சுவைக்கத் தந்துள்ளோம். நாம் படைத்த பொங்கலிலே சுவைமிக்க இனிப்பு வரியும் உணர்வூட்டும் வாசனை மிக்க வார்த்தைகளும் உங்கள் இதயத்தை வாளாக வெட்டியிருக்கும் என நம்புகின்றேன். பண்பாடு என்றும் பழந்தமிழ் என்றும் பண்பாட்டு விழாவில் பானையிட்டு பொங்கலோ பொங்கு என்று பொங்கி சுவைக்க தந்துள்ளோம். பண்பாடு என்றும் பழந்தமிழ் என்றும் பண்பாட்டு விழாவில் பானையிட்டு பொங்கலோ பொங்கு என்று பொங்கி சுவைக்க தந்துள்ளோம். கவி பொங்கலை அள்ளி சுவைத்த செவிகளுக்கும் கவி படைத்த கலைஞர்களுக்கும் நவில்கின்றோம் நன்றிகள் பல கோடி. நம் தமிழ் தொலைக்காட்சியின் அமைப்புக்கும் அன்பான நன்றிகள் ஆயிரம்.
இவர்களோடு இணைந்து பல உறவுகள், இளம் சிட்டுக்கள் தங்களது கவிதை திறமைகளை எமது நிகழ்ச்சியில் இணைத்துக் கொள்ள வேண்டும் என்று சொல்லி தொலைபேசி வழியாக காணொலி பதிவுகளை இங்கே அனுப்பி வைத்திருக்கிறார்கள். ஆகவே அவற்றையும் தட்டி கழிக்காமல் நாம் இந்த நிகழ்ச்சியிலே இணைத்துக் கொள்கின்றோம். பொங்கல் பற்றிய ஒரு அழகிய கவிதையோடு தன்னுடைய அறிமுகத்தோடு இந்த நிகழ்ச்சியில் இணைந்து கொள்கிறார் கிளிநொச்சியினுடைய அக்கராயின் பகுதியிலிருந்து ஒரு சின்ன தம்பியோராள். ஆகவே அவருக்கான களம் இது. பொங்கலை வாழ்த்துகின்ற முகமாக இடம்பெறுகிறது.
கிளியக்கராயன் ஆரம்ப வித்தியாலய மாணவன் பிரிஸ்டன் வழங்கும் பொங்கல் கவிதை. பொங்கல் திருநாளாம், அது எங்கள் திருநாளாம். தங்கத் தமிழனவன் தன்னிகரற்ற ஒரு நாளாம். இயற்கைக்கு நன்றி சொல்வது தமிழன் பண்பாடென பாருக்கு பறைசாற்றிடும் திருநாளாம். உயிர் வாழ உணவு தரும் உழவனுக்கும் உறுதுணை புதி புரியும் கதிரவனுக்கும் உழுது உழைக்கும் மாட்டிற்கும் நன்றி காட்டி கொண்டாடும் திருநாளாம். தமிழன் அவன் விருந்தோம்பல் குணம் தரணிக்கே கற்றுத்தரும் திருநாளாம். பசுமாட்டை குளிப்பாட்டி கொஞ்சம் சலங்கையிட்டு கொம்பில் வண்ணம் தீட்டி உவகையுடன் உணவு ஊட்டும் திருநாளாம். உழவும் தொழிலும் செழிப்புற வையகம் போற்றிட கொண்டாடும் திருநாளாம்.
கவிதையினை கேட்டு ரசித்த அன்பான உறவுகளே, அடடா இவ்வளவுதான விஷயம் அப்படின்னு சொல்லி தொடர்ந்து வரும் காணொலிகளை தட்டி கழிக்காமல் இவர்களுடைய திறமைகள் இன்னும் உச்சங்களை தொட காத்திருக்கிறது. இது இவர்களுடைய ஆரம்பம்தான். ஆகவே அந்த ஆரம்பங்களை நாங்கள் சரியாக அவர்களுக்கு வாய்ப்புகளை வழங்கியிருக்கின்றோம். தொடர்ந்து வரும் அத்தனை நிகழ்ச்சிகளிலும் இவர்களுடைய படைப்புகள் இன்னும் பிரம்மாண்டமாக, இன்னும் தெளிவாக, இன்னும் சிறப்பாக அமையும் என்பதில் ஐயமில்லை. வாய்ப்புகளை தேடுகின்ற இந்த இளைமுறைகளுக்கு கண்டிப்பாக வாய்ப்பை வழங்க வேண்டிய பொறுப்போடு நாம் பயணிக்கின்றோம். அடுத்து இந்த நிகழ்ச்சியிலே ரெஜிஸ் டொய்ஸ்டன் அவர்கள் இணைகிறார்கள். அவருடைய கவிதையோடும் இணைந்திருக்கலாம்.
நம் தமிழ் தொலைக்காட்சி நேயர்களுக்கு இந்நேர வணக்கமும் பொங்கல் நல்வாழ்த்துக்களும். விண்ணில் ஒளிப்படைத்து மண்ணில் கனி படைக்கும் சூரியனே வா. மண்ணில் நிலமுடைத்து நெல்மணியின் உமி உடைத்து எண்ணில் கதி உழைக்கும் கதிரவனே வா. கண்மணிகள் கதிரறுக்க பெண்மணிகள் கரகமிட வெண்மணிகள் பொலி தருக மண்ணில மகிழ் உறவே மாயவனே வா. வாசலில் கோலமிட்டு வாசனைகள் பல தெளித்து வட்டப்பானையிலே பொங்கல் வடித்து வைப்போம் ஆதவனே வா. வசந்தங்கள் வந்ததென்று வந்து நின்று வாழ்த்துரைப்பார் பகலவனே வா. காளை மாடு களத்தில் பூட்டி காளையோடு நிலம் வரைந்து சோலையாக பயிர் வளர்த்து சோறு படைக்க உழவனே எழுந்து வா. பட்டியில் பசுக்கள் கூட்டி புட்டியில் புட்களை மேய்ந்து தொட்டியில் பாலை தரும் பசுக்களே பாய்ந்து வா. தைமகளே என் கைமகளே வையகம் தழைத்தோங்க வாமகளே, இன்பங்கள் பொங்கிட வாமகளே என் பூமகளே. நன்றி, வணக்கம்.
அழகு தமிழிலே அழகிய சொற்களை கோர்த்தெடுத்து தங்களது கவித்திறமைகளை இங்கே நிகழ்த்தி கொண்டிருக்கின்ற இந்த இளைய தலைமுறையினுடைய கவிதை தொகுப்போடு இணைந்திருக்கின்றோம். பொங்கல் பற்றி அற்புதமான கவிதைகளை ஆத்து தங்களது குரல் வண்ணங்களூடாக நிகழ்த்தி கொண்டிருக்கிறார்கள். அடுத்து இந்த நிகழ்ச்சியிலே மற்றொரு அற்புதமான கவிதை இடம்பெறுகிறது. ஷ தனுசியா அவர்கள். இவர் கவிதைத்துறை மட்டுமல்லாமல் நடனத்துறையிலும் சிறந்து விளங்கக்கூடிய ஒருவர். ஆகவே இவர்களுக்கான வாய்ப்புகளை வழங்குவதில் நம் தமிழ் தொலைக்காட்சி மகிழ்ச்சி அடைகிறது. ஒலிக்கும் கவிதையோடு இணைந்திருக்கலாம்.
நம் தமிழ் தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் இந்நேர வணக்கமும் பொங்கல் வாழ்த்துக்களும். தை பிறந்தால் வழி பிறக்கும் என்ற நம்பிக்கைக்கு ஏற்ப ஒவ்வொரு தமிழரும் கொண்டாடும் தமிழர் திருநாளே தைத்திருநாள். பிறந்தது தை, தந்தது புதிய பாதை, நல்லதை விதை, அல்லன ஒளி, வஞ்சகம் களி, பகையை விடு, பண்பு பாராட்டு, அன்பை நிறை, வம்பை குறை. உழவரின் சிறப்பை உலகிற்கு கூறும் உழவர் திருநாள் நாம் தைத்திருநாள்.
தரணி எங்கும் பரவி வாழும் மக்கள் திருநாளாம் தைத்திருநாளாம். பொங்கல் வைத்து சூரியனை வணங்கிடும் உன்னத திருநாளாம் அதுவே நம் பொங்கல் திருநாளாம் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
நல்லது அன்பான உறவுகளே, பொங்கல் பற்றிய அற்புதமான ஒரு கவிதை தொகுப்போடு இணைந்திருந்தீர்கள். நாங்கள் ஏற்கனவே பலரை நாங்கள் அழைத்திருந்தோம். அதாவது இந்த கவிதை துறையிலே ஒரு கவிதை களங்களாக கவியரங்கங்களாக இந்த நிகழ்ச்சியை நாங்கள் வழங்குவதற்கு தயார் செய்திருந்தோம். அதாவது வந்து இந்த கவிதை துறையிலே உச்சங்களில் இருக்கக்கூடியவர்களை பிறகு மாறாக அவர்களுக்கும் நேரங்கள் போதாமல் இருந்தன. இருந்தாலும் உச்சங்களில் இருப்பவர்களை நாங்கள் உயர்த்தி விடுவதை விட உச்சங்களை தொட விரும்புகின்ற உள்ளங்களை தூக்கி அவர்களை உச்சங்களை தொட வாய்ப்புகளை வழங்குவதுதானே சிறப்பு. ஆகவே எங்களுடைய இந்த இளைய சமுதாயங்களை கலைப்படைப்புகளோடு இணைத்து வருகின்றோம். தொடர்ந்து வரும் நாட்களில் இன்னும் புத்தம் புதிய படைப்புகள் காத்திருக்கின்றன. எமது காணொலியினுடைய நோக்கம், எமது நிகழ்ச்சி பற்றிய கருத்துக்கள் உங்களுடைய கமெண்ட்ஸ் பாக்ஸிலே தயவு செய்து பதிவிடுங்கள். அன்பான உறவுகளே, இந்த காணொலிகளை பார்க்கின்றவர்கள் உங்களது நண்பர்களோடு பகிர்ந்து கொள்ளுங்கள். இதனுடைய பின்புலம், இதனுடைய வளர்ச்சி போக்கு கண்டிப்பாக எதிர்காலங்களுடைய சிந்தனையிலே தமிழ் மொழி பற்றிய நல்ல சிந்தனைகளோடும் நல்ல ஆற்றல்களோடும் நல்ல ஒரு எதிர்காலங்களை உருவாக்குவதுதான் எங்களுடைய திட்டமாக அமைகிறது. ஆகவே இவர்களுக்கான வாய்ப்புகளை என்றும் நாம் தட்டி கழிக்க தயாராக இல்லை. சரியோ பிழையோ தவறோ அவர்களுக்கான களங்களை வழங்கி அவர்களுக்கான அந்த வாய்ப்புகளை வழங்க வேண்டும். ஆகவே வாய்ப்புக்காகத்தான் கலைஞர்கள் எப்பொழுதும் காத்திருப்பார்கள். இளைய தலைமுறைக்கான வாய்ப்புகளை நம் தமிழ் தொலைக்காட்சி தொடர்ந்தும் வழங்கும். அதுவரை மற்றும் ஒரு காணொலியோடு சந்திக்கும் வரை நான் உங்கள் அன்பின் கே எஸ் சாந்தன்.
யூடியூப் வலைத்தளத்தினை சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவை வழங்குங்கள்.
நன்றி, வணக்கம்.
நம் தமிழ் தொலைக்காட்சி நமக்கான தொலைக்காட்சி.
நம் தமிழ் தொலைக்காட்சி.
நம் தமிழ் தொலைக்காட்சி.